கோவக்காயா? சரி சரி, கோவக்காய். நீ வேற ஏதோ எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். வரும் நன்றாக என்று நம்புங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சி தங்கம்மா. நிஜமா உங்களையும் ஒரு பக்கத்து நம்புறேன் நானு. சிஎஸ் ஆமாம் சும்மா சொல்லியிருக்காங்க. அது நல்லா போயிட்டு இருக்கு கேஆர்சி. அது அந்த மோட்டிவேஷன் செம்மையா போயிட்டு இருக்கு. அது நல்லா இருக்குது. இப்பதான் ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்கன்னா கட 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 கடன்னு நிறைய வந்துருச்சு அந்த வீடியோஸ். சப்ஸ்கிரைப் அக்னி சகோ அப்படின்னு யாது முறை சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹர்னிமா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே ரோலெக்ஸ்மா. வாங்க ரோலெக்ஸ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா சாமி? ஆமாம் சி சகோ. லாஸ்டா இப்போ ஒரு பிடி எல ராஜாம்மா, உங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்ன திருப்பி திருப்பி மறுத்து மறுத்து பேசுறீங்க? சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் ஏதாவது மாறுறேன், ட்ரை பண்றேன், கண்டிப்பா மாறுவேன், கண்டிப்பா புள்ளைய பார்ப்பேன் அப்படி சொல்லுங்க. நீங்க ஏன் மறுத்து மறுத்து பேசுறீங்க? அருமை சிஎஸ் சகோ சொல்லியிருக்காங்க. ராஜாம்மா, எனக்கு உரிமை இருக்கனால தான் திட்டுறேன், நீ ஏன் என்ன இப்படி திட்டுறேன்னு தயவு செய்து எனக்கு கேட்டுறாதீங்க. முத்துமா இருக்கீங்களா? முத்து live ல தான் இருக்காங்க ரோலெக்ஸ்மா. கோமதிமா இல்லை வேணாம், உங்களுக்கு காமெடி வீடியோ மட்டும்தான் அதிக வியூஸ் போகுது. இது வந்து வீடியோனா வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோஸ் இல்லம்மா, வீடியோஸ்னு வந்து தனியாக போடணும் அதில்.
கவின் வரான் வரார் வரார் கவின் வரார்.
ஓ வராரா? கே சகோ நன்றி. கேஆர்சி ப்ரோ ஹாய் சொல்லியிருக்காங்க ரோலெக்ஸ்மா.
இந்த பையனை எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சிருக்கேன்.
நாகராஜன் சகோ தொடர்ந்து 40 நாள் பிள்ளையார் கோயில் விளக்கு போட்டுங்க, நன்றாக அமையும். சூப்பர் கேஆர்சிமா. நான் வந்து சின்ன பிள்ளையில இதெல்லாம் கதையில சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சு ஒரு ஒரு பிட்டா எல்லா கதையும் சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்லி போட்டேன் ஒரு ஒரு இதுவா. நான் சின்ன பிள்ளையில வந்துட்டு பிள்ளையாருக்கு வந்துட்டு மார்கழி மாசம் முழுக்க தண்ணி ஊத்துனேன் பிள்ளையாரப்பாக்கு. அதெல்லாம் சொல்றேன்,
எதுக்கு
எனக்கு நல்லது பண்ணுவாருன்னு ஊத்துனேன்.
திருட்டத்தனமா?
அம்மாட்ட கேட்டு பார்த்தேன் மாட்டேன்.
சரி, எதுக்கு ஊத்துனீங்கன்னு கேட்டேன்.
பிள்ளையாருக்குடி, பிள்ளையாரப்பாக்கு அங்க அரச மரம் ஒண்ணு இருக்குல்ல, அரச மரம் இருக்கா இல்லையா சிவன் கோயில் பக்கத்துல,
சரி, ஆமா பெருசா இருக்கு.
அந்த கோயிலுக்கு தான். பல வருடம் நான் இங்கு தான் இருக்கிறேன், நீங்கள் தான் புதிதாக வந்திருக்கிறீர்கள். இந்த எம்மா அதை வெளியில போடுமா. இந்த இடத்தை விட்டு நீங்கள் செல்லும் வரை நான் உங்களை விட மாட்டேன், நீங்கள் போய் விடுங்கள், இல்லை என்றால் தொடரும் கதை.
கண்ண மூடு, ஒரு நிமிஷம் கண்ண மூடு.
சரி சரி கிஷோரண்ணா,
இங்கே வா.
கிறுக்குத்தனம் நல்லா பண்ணக்கூடாது live ல.
ஆரம்ப விலை 29.
நல்லா தான் இருக்கு, ஏதோ காயப்பட்டதில் ஒட்டின மாதிரி இருக்கட்டும், திருஷ்டி போட்ட மாதிரி இருக்கட்டும்.
சே சே
ஏய் நெசமாலுமே இந்த திருஷ்டி போட்டிருக்குன்னு நினச்சி நம்மளோட live க்கு நிறைய பேர் வருவாங்க. Harini அக்கா உன்னால் முடியும், முயற்சி பண்ணுங்கக்கா. கண்டிப்பா கண்ணன்மா.
ரோலெக்ஸ் சகோ யாதும் முறை கூப்பிட்டுருக்காங்க. ரோலெக்ஸ் வணக்கம். ஓகே, யாதும் முறையை கூப்பிட்டுருக்காங்க. நாளை காலையில் புதிய திருப்பம் வரும், எனக்கே ரகசியம்தான். <laughs> சரி கிஷோரண்ணா, மிக்க சந்தோஷம்னா. தங்கச்சி என்ன ஞாபகம் இருக்கா? பாக்கியராஜ் அண்ணா வாருங்கள். பாக்கியராஜ் அண்ணா வணக்கம். உங்களை ஞாபகம் இருக்கா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நியூ இயர் எப்படி இருக்கு? எப்படி போச்சு? ரோலெக்ஸ்மா, நியூ இயர் ஆரம்பிச்சதே எனக்கு அது கிட்டத்தட்ட 5 நாள் 5 நாள் தான் ஆகுது. 5 நாளுக்குள்ள சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு திணறல் எல்லாம் வந்து விட்டது ரோலெக்ஸ்மா. நான் தொடர்ந்து 40 நாள் விளக்கு போட்டிருக்கேன் கோயில். அப்படியா? அருமை கேஎஸ் தங்கம்மா. கேஎஸ் உங்க விளக்கு போடுவது பிள்ளையாருக்கு 5 மணிக்கு குளிப்பாட்டுகிறது எல்லாம் முடிஞ்சது. இன்னும் சொல்லாதது நிறைய இருக்கு சொல்லியிருக்காங்க. அப்படியா? சரி, அது முறையை நான் கிளம்பிடலாம். ராஜாம்மா, நான் மறந்து பேசவில்லை. ஆமாம், நான் மறுத்து பேசவில்லை. ஆமாம் சிஎஸ்கோ என்று சொன்னேன். அம்மா மேல அந்த பயம் இருக்கணும். பாசவழி நாளை விடியும் பொழுது உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். நல்லதே நல்லதே காண்பீர்கள், நல்லதே பார்ப்பீர்கள், நல்லதே செய்வீர்கள், நல்லதே நடக்கும். மிக்க சந்தோஷம் கிஷோர்மா. கிஷோரனா ராஜா தங்கம் என்ன சிரிப்பு. நான் கொடுமுடியில வளர்த்தடி பிள்ளையருக்கு 30 குடம் தண்ணீர் ஊற்றினேன், அதான் நினைவு. அப்படியா? சரி சரி சரி. நல்லா இருக்கேன் எல்லாருக்கும் அக்கா. எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாரும் இருக்கட்டும் அக்கா. மணிஷ் தங்கம்ல. ஓகே, நாளை பஸ்ஸில் போய் வாங்கிருமா? பாலாண்ணா பார்த்துக்கலாம்ண்ணா. ஆத்தா அது என்ன என்ன அது அது வந்து எனக்கு வந்து இதாயிடுச்சு. என் வீர தமிழச்சி மருமகளே உங்களுக்கு நல்லதாவே அமையும். நாளை பொழுது நாளை நல்லது பார்ப்போம். சரி என்ன சரிண்ணா. எங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி, அவங்க ஒரு நாள் நேம் சொல்லு, ஒரு நல்ல நேம் சொல்லுங்க அக்கா. அப்படியா? எனக்கு தெரியாதடி தங்க பிள்ளை, உனக்கு தெரியாத, உங்களுக்கு தெரியாத பேராசாமி அக்காவுக்கு தெரிய போகுது மணிஷ் தங்க பிள்ளை. ஓகே தங்கச்சி, இனி உனக்கு மீண்டும் சந்திப்போம். சரி என்ன முத்து தங்கச்சி. சரி உறவுகளே, மிக்க சந்தோஷம். வளர்த்துடன் வாழ்க்கை. 58 இல்லை, 58 டைம் 58 நிமிஷம் ஆயிட்டு நம்ம கிளம்பிடலாம். மிக்க சந்தோஷம், வளர்த்துடன் வாழ்க்கை. நமோ நாராயணா. எனக்கு வந்து இன்னைக்கு சூப்பர் thanks பண்ண கண்ணன்மா தங்கத்துக்கு மிக்க நன்றி. ஊட்டி கண்ணன்மாவுக்கு மிக்க மிக்க சந்தோஷம்.